வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். சுவாமிஜி எழுதிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஜனவரி பதினைந்து மன நிறைவு என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். பேரியக்க மண்டலம் கணக்கிட இயலாத பருமன் உடையது. அதில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், அதாவது சூரியன்கள், கோள்கள் அதனதன் விரைவிலே பாதையிலே சற்றும் பிறழாமல் உலவிக் கொண்டிருக்கின்றன. மனிதர் வாழும் இப்பூ உலகம் மிக பெரியது, கணக்கிட முடியாத காலத்தை உடையது. மனித இனம் மற்ற உயிரினங்கள் எண்ணிலடங்காது. இவையெல்லாம் இறையென்ற பூரண ஆற்றலின் அழுத்தமென்ற விரைவாலும் ஒழுங்காற்றல் என்ற பிறழா நெறியாலும் பிசகாமல் சத்தியம் தவறாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்பேராற்றலின் கருணையினால் ஒவ்வொரு சீவனும் பிறக்கும் போதே அதன் வாழும் காலம் வரைக்கும் தேவையான அனைத்தும் இருப்பாகவும் இணைக்கப்பட்டும் உள்ளன. இவற்றையெல்லாம் நமது மனதை விரித்து எண்ணி பார்ப்போம். இறைநிலை, பேரியக்க மண்டலம், உயிரினங்கள், இன்பத் துன்ப விளைவுகள், எண்ணம், செயல்கள், விருப்பம், நிறைவு என்ற எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்ந்து இணைந்த ஏற்பாடாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கென்ன குறை, எனக்கென்ன குறை? உண்மையில் குறையே இயற்கையில் எள்ளளவும் இல்லை. பின் ஏன் மனக்குறை, உடல்நலக்குறை? மனித உள்ளத்தில் தேவை உணர்வு, விருப்பம் என்று இரண்டு எண்ண எழுச்சிகள் உள்ளன. தேவை இயற்கையானது, உடலையும் உயிர் வளர்ச்சியும் ஒட்டி எழுவது. விருப்பம் தேவையிலிருந்தும் எழலாம், கற்பனையாகவும் பழக்கத்திலிருந்தும் எழலாம். தேவையை ஒட்டியதாகவே விருப்பத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டால் நீயே ஞானி. கற்பனையாகவும் பழக்கத்தை ஒட்டியும் எழும் விருப்பங்களை அப்படியே செயல்படுத்த எண்ணத்தை உடலை இயங்க விடும்போது உனக்கு அமைந்த ஞானத்தை பயன்படுத்தாத வீணனாகிறாய். அருட்தந்தை அவர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி இந்த இனிய நாளில் எழுதிய ஒரு கவியை நினைவுபடுத்துகிறோம்.
வெட்டவெளி என்ற பெரும் பானைக்குள்ளே வேகுதுபார் அண்டக்கோடி எனும் அரிசி. அட்டதிக்கும் அறிவாலே துழாவி விட்டேன். ஆஹா ஆஹா, அதை சுவைக்க என்ன இன்பம்! கிட்டிவிட்டதெந்தனுக்கு இந்த பொங்கல், கேட்டவர்க்கெல்லாம் தருவேன் தகுதியானால். தொட்டுத்தான் அதை கொடுப்பேன் சூடாராது சுவைக்க சுவைக்க இன்பமிகு சூட்சும பொங்கல் என்ற ஒரு கவியின் மூலமாக பொங்கல் வாழ்த்துக்களை நமக்கு சொல்லியிருக்கிறார் அருட்தந்தை அவர்கள். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த இனிய பொங்கல் நில வாழ்த்தில் ஒரு பாடலை பாடலாம். எல்லோரும் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம், மகானின் பெயரை சொல்லி மனவளக்கலையை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். மகானின் பெயரை சொல்லி மனவளக்கலையை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். கல்லாக படுத்திருந்து கழித்தவர் யாருமில்லே, கல்லாக படுத்திருந்து கழித்தவர் யாருமில்லே, கை கால்கள் ஓய்ந்த பின்னே துடிப்பதில் லாபமில்லை. வந்ததை வரவில் வைப்போம், செய்வதை செலவில் வைப்போம், இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். மகானின் பெயரைச் சொல்லி மனவளக்கலையை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். நூறு வகை பறவை வரும், கோடி வகை பூமலரும், ஆடவரும் அத்தனையும் ஆண்டவனின் பிள்ளையடா. ஆ கருப்பில்லை வெளுப்பும் இல்லை, கடலுக்குள் பேதமில்லை, கழு கருப்பும் இல்லை வெளுப்பும் இல்லை, கனவுக்கு உருவமில்லை, கடலுக்குள் பிரிவும் இல்லை, கடவுளில் பேதமில்லை, கடலுக்குள் பிரிவும் இல்லை, கடவுளில் பேதமில்லை, முதலுக்கு அன்னை என்போம், முடிவுக்கு தந்தை என்போம், மண்ணிலே விண்ணை கண்டு ஒன்றாய் கொண்டாடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். மகானின் பெயரைச் சொல்லி மனவளக்கலையை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். ஆடையின்றி பிறந்தோமே, ஆசையின்றி பிறந்தோமா, ஆடி முடிக்கையிலே அள்ளிச் சென்றோர் யாரும் உண்டோ? படைத்தவன் சேர்த்து தந்தான், வளர்த்தவன் பிரித்து வைத்தான். படைத்தவன் சேர்த்து தந்தான், வளர்த்தவன் பிரித்து வைத்தான். எடுத்தவன் மறைத்து கொண்டான், கொடுத்தவன் தெருவில் நின்றான். கொடுத்தவன் எடுக்க வைப்போம், எடுத்தவன் கொடுக்க வைப்போம். இன்று போல் என்றும் இங்கே ஒன்றாய் கூடுவோம், எல்லோரும் கொண்டாடுவோம். மகானின் பெயரைச் சொல்லி மனவளக்கலையை எண்ணி எல்லோரும் கொண்டாடுவோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.